வாழ்க வளத்துடன். Bhakthi Info tamil நேயர்களுக்கு டாக்டர் டிவைன் தினேஷன் அன்பான வணக்கங்கள். சரி, நம்ம இப்போ இந்த 2026க்கு ஒரு ஒரு மாதமாக பார்த்துட்டு வரோம். இப்போ பிப்ரவரி மாதத்துக்கு பார்ப்போம். சூப்பரான மாதம். ஏன்னா பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி ஆரம்பிக்கிறதே தைப்பூசத்தில் ஆரம்பிக்குது. நம்ம தமிழ் கடவுள் முருகர். அப்படியே ஒரு 15 நாள் போச்சுன்னா அவங்க அப்பாவுடைய ஃபெஸ்டிவல் வருது, மகா சிவராத்திரி. ஸோ இந்த மாதம் வந்து ஒரு சூப்பரான மாதம். நம்ம இது ரெண்டுத்துக்குமே நம்ம விரதம் இருந்து வழிபடுற மாதம். இதை வந்து நீங்கள் வந்து சயின்ஸாகவும் எடுத்துக்கலாம். ஏன்னா மகா சிவராத்திரி அப்போல்லாம் அந்த ஈத்தர்னு சொல்லுவாங்க, ஆகாச தத்துவம், அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சயின்டிஃபிக்காகவே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. வானியலில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபினோமினா வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த டைமில் விரதம் இருந்து வழிபடுறது அதிகமான சக்ஸஸ்களை நம்மளுக்கு தரும். யாரை வழிபடணும், எப்படி வழிபடணும் அப்படின்றது, உங்களுக்கு என்ன தேவைகள், எது நம்மளுக்கு அனுகூலமாக இருக்குது. அதாவது வழிபடணும் என்ன வேணால் வழிபடலாம். நான் சிஎம் ஆகணும்னு வழிபடலாம், பிஎம் ஆகணும்னு வழிபடலாம். ஏன்னா அப்படியும் வருது சில கமெண்ட். நம்ம அந்த ப்ராப்பர் பரிகாரங்கள் பண்ணி அந்த கரெக்டான தெய்வங்களை வழிபட வழிபட நியாயமான கோரிக்கைகள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். சரி, இப்போ எந்த ராசிக்கு என்ன நல்ல விஷயங்கள் இருக்குது, எந்த விஷயத்தில் நீங்கள் ஜாகிரதையாக இருக்கணும், இதுக்கு எந்த தெய்வத்தை வழிபடணும், என்ன பரிகாரங்கள் பண்ணணுன்றதை ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரோம். கவனித்து செயல்படுத்துங்க. சிம்மராசி. சிம்ம ராசிக்கு அதை சொல்ல 1-1.5 வருஷம் நம்ம படுற பாடு நம்மளுக்கு தெரியும். ஆனால் அதுலேருந்து ரெக்டிஃபை ஆகிட்டே வரோங்க, ரெக்டிஃபை ஆகிட்டே வரும். கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லாதீங்க. இல்லை இல்லைன்னு சொன்னீங்கன்னா அதே தான் நடக்கும். இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் நடக்குது நடக்குது நடக்குதுன்னு சொல்லிட்டே வாங்க, அப்போ தான் இம்ப்ரூவ்மெண்ட் நடக்கும். சரிங்களா? இது ஒன்று. இன்னொன்று, எது இதில் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சு அந்த விஷயத்தை ட்ரை பண்ணணும். இது இது எனக்கு டைம் நல்லா இருக்குது, அதை ட்ரை பண்ணணும். எது கஷ்டமாக இருக்கோ அதுலேயே போயிட்டு நம்ம இடிச்சுக்கிட்டு, அதாவது டெட் எண்டில் போயிட்டு இடிச்சுக்கிட்டே இருந்தால் வழி வருமா? ஸோ இப்போ எது இதெல்லாம் நல்லாயிருக்கு, நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு டைம் நல்லாயிருக்கு. சார் கையில் காசு இல்லை, சார் கையில் காசு இல்லைன்னா என்ன பண்ணும்? சாப்பிடாம இருக்குமா? சாப்பிட்றோம்ல. ஒரு 100 ரூபா 150 ரூபாய்க்கு ஒரு சின்ன வெள்ளி காயின் வாங்குங்க, அதுவே இன்வெஸ்ட்மெண்ட் தான். இன்வெஸ்ட்மெண்ட் நல்லா இருக்குன்னா ஏதோ ஒரு புள்ளியார் சொல்லி போடுங்க. 150 ரூபாய்க்கு ஒரு வெள்ளி காயின் 6 வாரம் தொடர்ந்து வாங்குங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வாங்கிட்டு வாங்க. இது ஒன்று எப்படி வாங்கணும், அதை வச்சு எப்படி பூஜை பண்ணணும்னு தெரியணும்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தன ஆகர்ஷண வகுப்பு சேர்ந்துட்டு அதில் கற்றுக்கோங்க. ஒன்று டீட்டெயிலாக சொல்கிறேன். ஆனால் தொடர்ந்து 6 வாரம் வெள்ளிக்காயின் வாங்கிட்டு வாங்க, சூப்பராக வேலை செய்யும். இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு வளரும். சரிங்களா? இன்னொன்று, நம்ம என்ன தான் எல்லா இடத்துலையும் அடி வாங்கிட்டு இருந்தாலும் நம்மளுக்கு லவ் நம்ம சாஞ்சு அழுவுறதுக்கு ஒரு தோல் கிடைக்கும். அதுதான் இப்போ பெரிய விஷயம். ஏன்னா நிறைய பேர் லவ் பண்ணுறாங்க, ஆள் இருக்குது, ஆனால் அழ முடியல, அழுதா அது பிரச்சனை தான் ஆகுது. அதனால் நம்மளுக்கு இப்போ தேவை நல்ல ஃப்ரெண்டு. அந்த நல்ல ஃப்ரெண்டு கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? ஸோ உங்களுடைய குமுறல்கள் அவங்ககிட்ட குமுறலாம், அது வரும். அதே ஆள் எனக்கு அவங்கள பிடிச்சி போச்சு, கல்யாணமாக பண்ணணுன்னாலும் கல்யாணமாக பண்ணுறதுக்கும் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. எதிரிகள் தொல்லை எதனா இருந்தால் கம்ப்ளைண்ட் அது ரெடியூஸ் ஆகும். ஆஃபீஸில் வந்து ஜென்ரலாக பிரச்சனைனா சிம்மத்துக்கிட்ட தான் பஞ்சாயத்துக்கு வருவாங்க. இப்போ சிம்மத்து மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க. அது இந்த எஜமான் படத்தில் சொல்லுவாங்க, எஜமான் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுக்குற மாதிரி சிம்மத்து மேலேயே எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க. அந்த கம்ப்ளைண்ட்லாம் பொய் கம்ப்ளைண்ட்டாக இருந்தால் அது பொய்ன்றது ப்ரூவ் ஆகும். உங்கள் அந்த பிரச்சனைகளில் இருந்து வெளியே வர்றதுக்கு இந்த பிப்ரவரி மாதம்னா ரொம்ப கை கொடுக்கும். அப்போ என்ன பண்ணணும்? தானாக நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க, சார் நீங்கள் சொன்னீங்களே நடக்கவே இல்லையேன்னு. தானாலாம் நடக்காது, இது நடக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ இது வாய்ப்பு இருக்குன்னா அதுக்கான விஷயங்களை நீங்கள் பண்ணும்போது அது நடக்கும். என்ன பண்ணணும்? இந்த மாதம் வந்து நம்மளுக்கு தைப்பூசம் முருகிறது வருது, சிவராத்திரி வருது. இந்த நல்ல நாட்களில் விரதம் இருந்து வழிபடுங்க. ஐயா விரதம்லாம் இருக்க முடியாது, சரி உங்கள் வயிற்றை காயப்பட முடியாது, காயப்படுற வயிற்றுக்கு அன்னதானமாவது கொடுங்க. கோவில்களில் போனால் அவ்வளவு 7 நாள் விரதம், வெறும் பால் பழம் மட்டுமே சாப்பிட்டு தைப்பூசத்துக்கு விரதம் இருக்கவங்க இருக்காங்க. ஒரே ஒரு மிளகு சாப்பிட்டுட்டு 7 நாள் வெறும் மிளகு மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கவங்க இருக்காங்க. நம்ம விரதம் இருக்க முடியலன்னா விரதம் இருக்கிறவங்களுக்காவது கொடுங்க, அது அதை விட பவர்ஃபுல். இப்போ உங்களுக்கு ஆஃபீஸில் ஒரு பிரச்சனை போகுது அப்படின்னா இந்த மாதிரி அடியார்களுக்கு செய்யுங்க. இதுவும் செய்ய முடியலன்னா ரொம்ப கஷ்டம், சரிங்களா? அதனால் இது உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை சால்வ் ஆகிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வருது. இந்த தெய்வத்தை இந்த முறையில் நீங்கள் பிடிச்சிக்கிட்டிங்கன்னா ஜெயிச்சிடலாம். இதை பண்ணிங்கன்னா நீங்கள் ஆஃபீஸில் முன்னேறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆஃபீஸில் இப்போது ஏன்னா ப்ரொமோஷன்லாம் இப்போ ஸ்டார்ட் ஆகும். ஏற்கனவே 1-1.5 வருஷம் ப்ரமோஷனுன்ற பேச்சை நம்ம கண்ணில் கூட காமிச்சிருக்க மாட்டாங்க. நம்ம ஜூனியருக்கெல்லாம் ப்ரொமோஷன் வந்திருக்கோம், நம்மளை அப்படியே ஓரம் உட்கார வச்சுருப்பாங்க. அதெல்லாம் கழிஞ்சு இப்போ நம்மளுக்கு ப்ரமோஷன் பற்றிலாம் பேச ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கு வேலையில் ஏதாவது ட்ரான்ஸ்ஃபரோ ஏதோ ஒரு நல்ல பொசிஷனில் அனுப்புறதுக்கு உங்களுக்கு ஆரம்பிப்பாங்க. அதனால் இப்போவே இந்த தெய்வ வழிபாடுகள் பண்ண பண்ண சூப்பராக ஜெயிச்சிடலாம். எதில் ஜாகிரதையாக இருக்கணும்னா பண விஷயத்தில், யார்கிட்ட கொடுக்குறேன் யார்கிட்ட வாங்குறேன் அதில் ஜாகிரதையாக இருங்க. ஃபேமிலியில் கோவப்படாமல் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுங்கள். கல்யாணம் யாருன்னா புதுசாக பண்ணுறீங்கன்னா கல்யாணம் அமையும், ஆனால் ப்ராப்பராக பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க.
எக்கச்சக்கமாக செலவு பண்ணுறாதீங்க. கடன் ஒரு விஷயம் ஒன்று பண்ணவே கூடாது simmam அப்படின்னா கடன் வாங்கிடாதீங்க. அதை முக்கியமாக இப்போ ஒரு வருஷத்துக்கு மெயினாக பிப்ரவரி இல்லை இந்த வருஷம் முழுக்கவே கடன் மட்டும் வாங்கிடாதீங்க. அது வாங்கினீங்கன்னா முடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். இருக்கிற காசை வச்சு எப்படி கல்யாணம் பண்ண முடியுமோ சிக்கனமாக பண்ணிவிடுங்க. இல்லை நீங்கள் வந்து இப்போ லவ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை மகப்பேருக்கு போகிறதா இருந்தாலும் சரி, ஏன்னா இப்போ ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்ஸ்லாம் பார்த்தா பயங்கரமாக இருக்குது. நமக்கு எது வசதியோ கரெக்டான இடத்துல போயிட்டு சிக்கனமாக நம்மளால் என்ன முடியுமோ அதை பண்ணிட்டு வர்றது ரொம்ப நல்லது. நீங்கள் பிஸ்னஸ் என்ன பண்ணுறீங்கன்னா நிறைய ப்ராஃபிட் வர வாய்ப்பு இருக்குது. கரெக்டாக எடுத்து அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் சிவபெருமான், சத்யநாராயணா, லக்ஷ்மி நரசிம்மர், இவங்களெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை இல்லை சனிக்கிழமைகளில் போயிட்டு ராகு காலத்தில் வழிபடுறது ரொம்ப நல்லது. இந்த தைப்பூசம் வருது, மகா சிவராத்திரி வருது, இந்த நேரத்தில் வெஜிடபிள் பிரிஞ்சு இல்லை நிறைய வெரைட்டியான ஃபுட்டு, கிராண்டான ஃபுட்டு இல்லை ஃப்ரூட்ஸு கிராண்டாக மனசார கிராண்டாக நீங்கள் வந்து வர அடியார்களுக்கு கொடுக்க கொடுக்க இந்த பிப்ரவரி மாதமும் அதை தொடர்ந்து வர எல்லா மாதமும் ஒரு சூப்பராக மாதமாக உங்களுக்கு அமையும். ஸோ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் முக்கியமான டாபிக்ஸ் எல்லாம் கவர் பண்ணுறோம். படிக்கிற குழந்தைங்க படிப்புக்கு, வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, வெளிநாடு வேலை தேடுறவங்களுக்கு, வேலையில் ப்ரொமோஷன் வேணுன்றவங்களுக்கு, உடல் உபாதை இருக்கவங்களுக்கு, கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து இது, நம்ம பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பிஸ்னஸ் யாருக்கு ப்ராஃபிட் வரும் வராது, யார் கையில் காசை பத்திரமா வச்சுக்கணும் வச்சுக்கூடாது, யாருக்கு கல்யாணம் நல்லபடியாக கை கூடும், கல்யாணம் ஆனவங்களை யார் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், யாருக்கு மகப்பேறு நல்லபடியாக அமையும், யாருக்கு வந்து ஓவராலாகவே லைஃப் சூப்பராக இருக்கும், எது எது ஜாக்பாட் ராசி எல்லாமே ஒவ்வொன்றா பொறுமையாக சொல்லியிருக்கோம். பொறுமையாக கவனித்து நம்ம சொன்ன தெய்வ வழிபாடுகளை ஃபாலோ பண்ணிட்டு வர வர நல்லபடியாக ஒர்க் ஆகும். இதை தாண்டி இந்த மாதம் வந்து தைப்பூசம் வருது, இந்த மாதிரி சிவராத்திரி வருது. இதுக்கு ஜென்ரலாக 7 நாள் விரதம் இருக்கலாம், இல்லை முடியாதவங்க 3 நாள் இருக்கலாம், இல்லை அட்லீஸ்ட் ஒரு நாள், இல்லை அந்த நாளாவது ஒரு வேலையாவது வயிற்றை காயப்படுங்க. அது சொல்லல, இது வந்து நம்பிக்கையை தாண்டி சயின்ஸாக தேடி பாருங்கள். ஃபாஸ்டிங் இருந்தால் உடம்பும் மனசும் என்ன ஆகுதுன்றதை யூடியூப்பில் செக் பண்ணி பாருங்கள். ஒரு வேலையாவது ஃபாஸ்டிங் போடுங்க. ஒரு 16 மணி நேரம், 16 மணி நேரம் வயிற்றை காய போடுங்க. உடம்புல அவ்வளோ சேஞ்சஸ் வரும். அந்த சேஞ்சஸில் கோவிலில் போய் நீங்கள் வைக்கிற கோரிக்கையோ இல்லை உங்கள் பூஜை அறையில் வைக்கிற கோரிக்கையோ அவ்வளோ சூப்பராக வழிபடும். சரிங்களா? நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த ஃபங்க்ஷன் நம்ம 1ஆம் தேதி தைப்பூசம், 15ஆம் தேதி நம்ம மகா சிவராத்திரி, அதுக்கு ஒரு 3 நாளைக்கு முன்னாடியே உப்பு காரம் இதெல்லாம் குறைச்சிக்க குறைச்சிக்க நம்ம மைண்டு வந்து அந்த 3 நாளில் ரொம்ப காம் ஆகிடும். அந்த காம் மைண்டில் நீங்கள் கேட்க விஷயங்கள் கேட்க கேட்க நல்லா வேலை செய்யும். ஒன்று, உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு எப்படி கேட்கணும், ஆகர்ஷணம் எப்படி பண்ணணும், உங்கள் பஞ்சபூதம் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம நம்பர் இருக்குது. தன ஆகர்ஷண பயிற்சிகள் நடக்குது, கலந்துக்கோங்க. ஆயிரக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸை நம்ம ட்ரெயின் பண்ணிகிட்ருக்கோம். இந்தியா முழுக்க இல்லை, உலகம் முழுக்க ட்ரெயின் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ மலேசியாலாம் ட்ரைனிங் எடுத்து வந்தோம். ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ். கற்றுக்கோங்க, வாழ்க்கையில் முன்னேறுங்க. எல்லாருக்குமே இந்த பிப்ரவரி மாதம் சூப்பராக அமைய டாக்டர் டிவைன் தினேசன் அன்பான வணக்கங்கள். வாழ்க வளத்துடன்.